வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான குளியல் பொடி, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்குங்க. ப்ளஸ் நம்ம வீட்டில் வளர்த்துனதுலேயே நான் வச்சு அரைச்சிருக்கேன். இதில் வந்து நான் போட்டிருக்கிற பொருட்கள் ஒவ்வொன்றா அப்படியே நான் சொல்கிறேன். கூட நான் இது பக்கத்தில் காய வச்சுருக்கிறது வந்து பூந்தி கொட்டைங்க. இது வந்து நம்ம தலைக்கு சீயக்காய் அரைக்கிறப்ப போடுறது சோப்பு கொட்டைன்னு சொல்லுவாங்க, சோப் நட்டு இங்கிலீஷில். இதில் நான் என்னென்ன பருப்பு வகைகள் போட்டிருக்கேன், இது கடையில் வாங்கினதுங்க. மூணு வகையான பருப்பு வகைகள் கடையில் வாங்கிட்டேன். என்னென்னா கடலைப்பருப்பு, பாசிப்பயிறு பருப்பு, அடுத்தது வந்து நம்ம மைசூர் தால்னு சொல்லுவாங்கல்லங்க அது. இது மூணு மட்டும் கால் கால் கிலோ கடையில் வாங்கி போட்டிருக்கேன். மீதி எல்லாமே நம்ம தோட்டத்துலேயும் அம்மா தோட்டத்துலேருந்தும் எடுத்திருக்கேங்க. பூ வந்து நம்ம ரோஸு, பன்னீர் ரோஸும் எடுத்திருக்கேன். ப்ளஸ் பட்டன் ரோஸ் வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நமக்கு ஆர்கானிக்காக வர்றது, அதனால் எல்லா ரோஸ் இதெல்லாமே நான் இதில் போட்டிருக்கேங்க. கூட தும்பை, ஆவாரம்பூ, மேரிகோல்டு நம்ம செண்டு சாமந்தின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அதுவும் போட்டிருக்கேன். திருநீற்று பச்சிலையோட பூ போட்டிருக்கேன். இது எல்லாமே நம்ம மாடி தோட்டத்துலேயும் அங்கே வீட்டில் தோட்டத்து பக்கத்தில் இருக்கிற ஆவாரம் பூச்செடியிலேருந்தும் கலெக்ட் பண்ணிக்கிட்டேங்க. அடுத்தது வந்து இலைகள் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா, ரோஸ்மரி இலை போட்டிருக்கேன், தும்பை, திருநீற்று பச்சிலை, துளசி, மாசிபத்ரி, மருகு, மரிக்கொழுந்துங்க. கூட வசம்பும் பூலாங்கிழங்கும் வச்சுருக்கேன். Vasambu செடி வந்து இது செடியிலேருந்து எடுத்தது இல்லைங்க, இதுவும் வாங்கினது தான். ஆனால் செடி வச்சுருக்கேன், இன்னும் அந்தளவுக்கு பெருசாகலைங்க. ஸோ அது எப்படி வளர்த்துறதுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். பூலாங்கிழங்கு இப்போ வச்சுருக்கேன் நான். பூலாங்கிழங்கு அந்த வெள்ளை மஞ்சள் அந்த கற்பூர வாசத்தோடு இருக்குங்க. அதுவும் வந்து நமக்கு கடையிலேயே இந்த மாதிரி கட் பண்ணியே விற்கிறாங்க. இப்போ செடியாகவும் நம்ம வந்து கிடச்சிது அப்படின்னா வளர்த்திக்கலாம். எனக்கு இந்த வருஷம் கிடச்சிது, நான் வச்சுருக்கேன். கஸ்தூரி மஞ்சள் வந்து நான் போன ஒரு ரெண்டு வருஷமாக வச்சுருக்கேங்க. அது வந்து நம்ம வருஷம் வருஷம் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. கிழங்கு ஈஸியாக வந்துடுதுங்க, மஞ்சள் மாதிரி தான். இது வந்து ரோஸ்மரி செடி எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் தாங்கி வளருதுங்க. ஸோ நம்ம ஊர்லேயுமே வைக்கலான்னு நினைக்கிறேன். பெங்களூர் வெதருக்கு நல்லாவே வந்துட்டு இருக்குது. இதுவுமே வந்து நல்ல கம கம கமன்னு வாசம் வருங்க. இந்த வாசம் வரும் செடிகள் எல்லாமே பூச்சி தாக்குதல்கள் கம்மியாக இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ஒரு நல்ல அரோமா கொடுக்கும்னு சொல்லிட்டு நான் இதோட இலைகளுமே நான் எடுத்திருக்கேன். நல்ல வாசங்க, கட் பண்ண கட் பண்ணவே கம கம கமன்னு வாசம் வரும் இந்த ரோ ரோஸ்மரி. லாவெண்டரும் இதே போல் தாங்க இருக்குது. லாவெண்டர் செடியும் நான் காட்டுறேன். இது வந்து ரோஸ் ரோஸ் நம்ம தோட்டத்தில் இருக்கிற பட்டன் ரோஸு. கூடவே வந்து தும்பையோட பூக்கள் எடுத்திருக்கேங்க. தும்பையோட இலைகளும் எடுத்திருக்கேன். ஏன்னா இது அந்த தும்பை இலை, குப்பைமேனி இலை, அப்புறமா இந்த இலைகள்லாம் வந்து நமக்கு தோலில் வந்து இந்த அரிப்பு, அந்த சிரங்குன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வராமல் பாதுகாக்குங்க. ஸோ அதனால் இதை வந்து நம்ம இப்போ இருக்கிறதுனால நான் போட்டுக்கிட்டேன். இது ரொம்ப ஈஸிங்க, அதுவாக வந்துருச்சு. ஒரு செடி வச்சிட்டிங்கன்னா போதும், இஷ்டத்துக்கு மாடி தோட்டத்தில் வந்துடும். இது வந்து மருகு. மருகு மரிக்கொழுந்து நிறைய பேர்த்துக்கு இன்னும் வித்தியாசம் தெரியலை. இந்த மருகு வந்து இலை பார்த்திங்கன்னா நார்மல் இலை மாதிரி இருக்கும். மரிக்கொழுந்துங்கிறது வந்து இந்த இலைகளை விட சின்ன சின்னதாக இருக்கும். இருக்கிற எல்லா வாசமான செடிகள்லேயும் மரிக்கொழுந்து தாங்க அருமையான வாசத்தோடு இருக்கும். அதோட மரிக்கொழுந்து வாசம் வந்து ஒரு நீங்கள் தலையில் கிள்ளி கொஞ்சோண்டு வச்சிட்டிங்கன்னா போதும், மூணு நாளைக்கு நம்மளோட முடி வந்து அவ்வளோ கம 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 கமன்னு இருக்குங்க. மரிக்கொழுந்து வந்து கொஞ்சம் க கஷ்டம் வளர்றது.
இது வந்து நம்ம திருநீற்று பச்சிலை. திருநீற்று பச்சிலை வந்து முகப்பரு வராமல் பாதுகாக்கும். ஸோ அதோட பூக்கள் ரொம்ப நல்லதுங்க. எல்லாத்துலேயுமே வந்து பூக்கள் வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. ஸோ நான் அதுவும் எடுத்திருக்கேன். கூட துளசி இலைகளும் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக துளசி இலைகள், கருந்துளசி, வெள்ளை துளசி, அப்புறம் மேரிகோல்டோட பூக்கள் எடுத்திருக்கேன் நான். செண்டு சாமந்தின்னு சொல்லுவாங்கல்லங்க, அது அதோட பூக்களும் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நம்ம வாசத்துக்காக போடுறது. இது வந்து மாசிப்பத்திரின்னு சொல்லுவாங்க, மரிக்கொழுந்து மாசிபத்ரி. இது அம்மா வீட்டில் தர தோட்டத்தில் மாசிபத்ரி அப்படி வந்திருக்குங்க. சும்மா ஒரு இனுக்கு கொண்டு வந்து வச்சுட்டா போதும், வாழ்நாள் ஃபுல்லாக நம்மளை விட்டு போகவே போகாது. ஆனால் மாடி தோட்டத்தில் வெயில் தாங்கலைங்க. கொஞ்சம் நல்லான இடத்துல, அதாவது அந்த சம்மர் டைமில் மட்டும் கொஞ்சம் நல்லான இடத்துல வச்சுருக்கலாமோன்னு தோணுச்சு எனக்கு. இது வந்து ரோஸ் அம்மா தோட்டத்துலேருந்து எடுத்தது. ஃபுல்லாகவே பன்னீர் ரோஸும் மற்ற ரோஸும் இருக்குது. ஸோ அதெல்லாமே எடுத்திருக்கேன் நான். இது எல்லாமே ரொம்ப ஈஸியாக வர செடிகள் தாங்க. மாடி தோட்டத்துலேயும் ம பன்னீர் ரோஸ்லாம் மாடி தோட்டத்தில் அவ்வளோ அருமையாக வந்துச்சு. இது வந்து மரிக்கொழுந்து. இதுதான் மரிக்கொழுந்து. இந்த மரிக்கொழுந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன இலைகளோடு இருக்கும். அவ்வளோ வாசம் அடிக்குங்க. அப்படியே நீங்கள் கையில் லைட்டாக அப்படி இப்படி பண்ணிவிட்டு மோந்து பார்த்துட்டே இருக்கலாம் நம்ம, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது குச்சிகள் மூலம் வளர்க்கலாம். இப்போ வளர்த்துட்ருக்கேன், அதோட வீடியோவும் நான் ஒன்று போடுறேன். இது வந்து பூலாங்கிழங்கும் நம்ம வசம்பும், பிள்ளை வளர்த்தின்னு சொல்லுவாங்க வசம்பை. Vasambu செடி வந்து எனக்கு முதல்ல வந்து வரலைங்க ஒரு டைம் வச்சது. அதுக்கப்புறம் தண்ணியில் வச்சா வரும்னு சொன்னாங்க. ஸோ நான் இப்போ தண்ணியில் வச்சு நல்லாவே பெரிய செடியாகவே வந்துருச்சு. ஸோ அடுத்த வருஷம் வந்து வசம்பும் வாங்க வேண்டியதில்லை, நம்ம செடியிலேருந்தே எடுத்துக்கலாம். பூலாங்கிழங்கும் அதே போல் இந்த வருஷம் நட்டாச்சுங்க. ஸோ இதுதான் அந்த Vasambu செடி. இது வந்து இந்த பாட் வந்து ரெயின் லில்லி, வாட்டர் லில்லியோட பாட்டு ஆக்சுவலாக. இது வந்து வாட்டர் லில்லியெல்லாம் போயிடுச்சுங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஆறு கலர் வச்சுருந்தேன் கொரோனாக்கு முன்னாடி. அதெல்லாம் போனதுனால இப்போ வந்து அது கூட வாட்டர் பேம்பு இருந்துச்சு, அது கூட இப்போ இந்த இதுவும் வச்சுருக்கேன். கூடவே நான் மல்லிகை பூவும் எடுத்திருக்கேங்க. நம்ம குண்டு மல்லிகைப்பூ நம்ம தோட்டத்தில் பூத்தது. ஸோ அதுவும் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா காய வைக்க வேண்டியது தாங்க. காய வச்சுட்டு நம்ம வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க, அப்படியே இருக்கும். நம்ம சோப்புக்கு மாற்றாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் வந்து நிறைய பேர் கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, வெள்ளை மஞ்சள் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறது. எதனால் அப்படின்னா எனக்கே அந்த க இது இருந்துச்சு. இதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். பூலாங்கிழங்கும் அந்த வெள்ளை மஞ்சளும் ஒன்றுங்க. அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் நம்ம மஞ்சள் மாதிரியே இருக்கும், ஆனால் கலர் வேறு. இதெல்லாம் வந்து வாசமே வேறங்க. நம்ம மஞ்சளோட வாசம் வேறு, கஸ்தூரி மஞ்சளோட வாசம் வேறு, பூலாங்கிழங்கோட வாசம் வேறு. ஸோ இந்த கஸ்தூரி மஞ்சள் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சளாக தான் இருக்குது.
நல்ல மஞ்சள் கலரில் இருக்குது. அதே நம்ம நார்மல் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற விராலி மஞ் விரலி மஞ்சள் அதை எடுத்து பார்த்தோன்னா ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. அந்த விரலி மஞ்சளோட வாசம் வேறு, நம்ம அதோட இதே தன்மையே வேறு மாதிரி இருக்குது. கையில் ஒட்டுற தன்மையும் பார்த்திங்க அப்படின்னா விரலி மஞ்சளுக்கு நல்லா மஞ்சளாக பிடிக்கும். கஸ்தூரி மஞ்சள் வந்து அப்படியே லைட் எல்லோயிஷாக தான் பிடிக்கும். ஸோ இது அந்த கலர்லேயே நம்ம வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறது, இது கஸ்தூரி மஞ்சள் மஞ்சளாக இருக்கிறது. ஆரஞ்சாக இருக்கிறது சமையலுக்கு யூஸ் பண்ணுற விரலி மஞ்சள். ஸோ இது ரெண்டு இது எல்லாமே நம்ம தேவைக்காக கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்தி பழகிட்டோம் அப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் வச்சிட்டிங்க இதை பழகிட்டோம் அப்படின்னா உங்களால் விட்டு போக முடியாதுங்க. இதெல்லாம் ரொம்ப வருஷமாக மஞ்சள் வளர்த்திட்ருக்கேன். இது வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து கழுவிட்டு ஓ நல்ல சன்லைட்டில் போட்டு எடுக்கணும். நல்ல சன்லைட்டில், அது டைரக்ட் சன்லைட்டில் வைக்க வேணாம். மஞ்சள்லாம் டைரக்ட் சன்லைட்டில் வச்சிங்கன்னா அதோட கலர் இதாகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு மேலே இன்னொரு க துண்டோ ஏதாவது போட்டு சுற்றியும் கல் வச்சுட்டோம் அப்படின்னா அதுவே போதுங்க, நல்லா காஞ்சிடும். நல்லா சம்மர் டைமில் காய வச்சு எடுத்து அப்படியே நம்ம பவுட்ரு பண்ண வேண்டியதுதான். நம்ம மிக்சிலேயே பவுட்ரு பண்ணிக்கலாங்க, கொண்டு போய் கடையில் கொடுக்க வேண்டியதில்லை. பவுட்ரு பண்ணிட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே கூட இது தாங்கும். ப்ளஸ் எல்லாமே நம்ம தோட்டத்தில் வளர்த்துன இதை வச்சு குளியல் பொடி நம்ம தயாரிச்சுக்கலாம். ஸோ அதுக்காக மாடித்தோட்டம் வையுங்க, கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி ஒன்று அரைச்சிக்கலாம். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. Thank you.